அனைவருக்கும் வணக்கம். 2024 to 2025 மே மாதம் குரு வந்து இருக்கிற இடம் பிடிக்காம ரெண்டாம் இடத்துக்கு ஷிஃப்ட் ஆகிறாப்புல. குருங்கிறவர் வந்து என்ன மனுஷன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஒரு நல்ல மனுஷன். குழந்தை இல்லையா, இந்தாப்பா குழந்தை. கல்யாணம் நடக்கலையா, கெட்டி மேளம் கெட்டி மேளம். கார் வேணுமா வாங்கிக்க, கடன் வேணுமா வாங்கிக்க, தொழில் ஆரம்பிக்கணுமா பண்ணிக்க, பதவி உயர்வு வேணுமா வச்சுக்க, எல்லா உங்களுக்கு என்னென்ன வேணும் எல்லாத்தையும் கொடுத்துட்டு போயிடுவார். அது மட்டும் இல்லைங்க, இப்போ நம்மளை கஷ்டப்படுத்துறது மெயினாக யார் யார் இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? சனி, அஷ்டமத்து சனி, அந்த சனி, இந்த சனி, எஸ்பெஷலி ஏழரை சனி. அவர்கிட்ட நேராக போயிட்டு, தம்பியே ரொம்ப கஷ்டப்படுத்துகிற, எனக்கே பார்க்க கஷ்டமாக இருக்குது, ஏதாவது ஒரு டிஸ்கவுண்ட் கொடு, 30 20 அப்படிங்கிற டிஸ்கவுண்ட்டு அவர் நமக்கு வாங்கி தருவார். அப்படியாப்பட்ட ஒரு நல்லவர் தான் இந்த குரு பகவான். ஸோ இவர் வந்து உள்ளே வராரு அப்படிங்கிற அந்த டைமில் வந்து என்னென்ன நல்ல விஷயங்களை நமக்கு அவர் செய்வார், என்னென்ன விஷயங்களை நம்ம செய்யக்கூடாது அப்படிங்கிறத தனித்தனியாக ஒவ்வொரு ராசிகளுக்கும் இனி நம்ம பார்க்கலாம். மகர ராசிக்காரர்களுக்கு 5ல குரு டிரான்ஸ்ஃபர் ஆகிறாரு. அதனால எவ்வளோ நாள் தான்ப்பா வெயிட் பண்ணுது அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருந்த உங்களுக்கு அடிச்சாம் பாரு, கரெக்டான டைம் இது. என்னென்ன நீங்கள் யோசிச்சு வச்சிங்களோ, என்னென்ன நடக்கும்னு நினச்சிங்களோ அது எல்லாமே குரு பகவான் உங்களுக்கு நடத்தி கொடுப்பார். நீங்கள் அமைதியாக வாட்ச் பண்ணுங்கள், கண்டிப்பாக எல்லாமே ஒவ்வொன்றா நடந்துக்கிட்டே வரும். அதே போல் இது பண்ணுவோமா அது பண்ணுவோமா அது செஞ்சிருவோமோ இதை பண்ணுவோமோ அப்படின்னு ஒரே குழப்பம், எதுலேயுமே ஒரு தெளிவில்லை, எஸ்ஸா நோவா, சரியா தப்பா, அப்படி இந்த ரெண்டு இதில் மாட்டிக்கிட்டே நிற்பீங்க. இந்த தடவை குரு பகவான் உள்ளே வந்து இது கரெக்டு இது தப்பு அப்படின்னு கரெக்டாக ஒரு சொல்யூஷன் உங்களுக்கு கொடுப்பாரு. அப்படி கொடுக்கும்போது ஒரு மனசில் உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். அதே மாதிரி பண பிரச்சனைகள் இவ்வளோ நாளாக உங்களுக்கு இருந்த எல்லாத்தையுமே குரு பகவான் கொஞ்சம் கொஞ்சமாக சரி பண்ணுவார். ஏன்னா உங்களுக்கு வந்து இத்தனை நாளாக வந்து பெருசாக ஒன்றும் இல்லைப்பா, ஏதோ ஏதோ போயிட்டுருக்கு அப்படின்னு சொன்னவங்களுக்கு இல்லை இவருக்கு வந்து இந்த தடவை நல்லது பண்ணுவோம் அப்படின்னு குரு பகவான் நல்லா டெடிக்கேட்டாக உங்களுக்கு அந்த பண வரவை கொடுக்க ஆரம்பிப்பார். அதை நல்லா யூஸ் பண்ணிக்கங்க. அதே மாதிரி வீட்டில் இருந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், ஒய்ஃப் கூட போட்ட சண்டை, அதே மாதிரி டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருந்தவங்க பரவாயில்ல ஒரு சான்ஸ் கொடுக்கலாம் பேசலாமா அப்படின்னு சொல்லி மனசு ரெண்டும் ஒன்று சேர்ந்துடும், பழைய மாதிரியே எல்லாம் ஒன்றாயிடுவாங்க. அண்ணன் தம்பி பிரச்சனை, சொத்து பிரச்சனை, தாத்தா கூட பிரச்சனை, பெரியப்பா கூட பிரச்சனை, மாதிரி இருந்த எல்லா உறவுல இருந்த பிரச்சனைகளுமே சீக்கிரமாகவே சரியாக ஸ்டார்ட் ஆகிடும். குரு வந்து நடத்தி கொடுத்துருவாரு. அவங்க மனசுக்குள்ள பூந்து இவன் தப்பு பண்ணல, ஒரு தடவை பேசிப்பாரு சரியாயிடும் அப்படின்னு சொல்லுவாப்புல. அதே மாதிரி திருமண தடைங்கிறது நீங்கிரும். ரொம்ப நாளாக அவங்க அம்மா புலம்பிக்கிட்டே இருந்திருப்பாங்க, என் பையனுக்கு ஒரு பொண்ணு கிடைக்க மாட்டேங்குது, என் மகளுக்கு ஒரு பொண்ணு கிடைக்க மாட்டேங்குது, பொண்ணு கழுக்குன்னு சிரிக்குது, கலகலன்னு சிரிக்குது அப்படின்னு சொல்லி குறை சொல்லிக்கிட்டு ஏதோ ஒன்றில் உங்களுக்கு பொண்ணு கிடைக்காமலோ மாப்பிள்ளை கிடைக்காமலோ இருந்திருக்கும். ஆனால் இந்த குரு சேர்க்கை வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல பையனோ பொண்ணோ அமைஞ்சிருவாங்க. அது மாதிரியான கிரக சூழ்நிலைகள் உங்களுக்கு குரு செஞ்சு கொடுக்குறாரு.
அதே மாதிரி இந்த நாளில் குரு பார்க்குறதுங்கிறது வந்து நீங்கள் பட்ட எல்லா அவமானத்தையும் திருப்பி பாராட்டாக உங்களுக்கு திருப்பி கொடுக்கும். ஸோ அது மாதிரியான ஒரு நல்ல சூழ்நிலை உங்களுக்கு இருக்குது. இதெல்லாம் போக இந்த குரு வந்து உங்களுக்கு நல்ல ஒரு ஸ்டேபிளான மைண்ட் செட்டை வந்து கிரியேட் பண்ணுவார். இப்படி இருடா, இவ்வளோதான், இப்படி தான் நீ இருக்கணும், இதுதான் உனக்கு கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு சார்ட்டை உங்களுக்கு போட்டு தருவார். என்ன நம்ம செய்யக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சூழலில் நம்ம என்ன செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்கோபத்தை தள்ளி வச்சிருங்க. தேவையில்லாமல் ஒருத்தங்களை பேச விடுங்க. அவங்கள பேசுறதுக்கு முன்னாடியே நம்ம கோவப்படக்கூடாது. என்னதான் சொல்ல வராங்க அப்படின்னு கேளுங்க, அதை கொஞ்சம் அக்செப்ட் பண்ணுங்க. அவங்களுக்கான ஒரு ஸ்பேஸை கொடுத்து காதை ஓப்பன் பண்ணி கேளுங்க. நீங்கள் பேசாதீங்க, நீங்கள் பேசுனா சரியாக வராது. அவங்கள பேச விட்டு என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டுட்டு அப்புறம் ரெஸ்பான்ஸ் பண்ணுங்க. ஸோ இந்த குரு பயிற்சி இந்த மகர ராசிக்காரர்களுக்கு நல்லபடியாக அமைகிறதுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அதாவது இந்த மொத்த குரு பயிற்சி பலன், அதாவது மேஷம்லேருந்து ரிஷபத்துக்கு செகண்ட் பிளேஸுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிறதுங்கிறது வந்து நல்ல ஒரு பொருளாதார வளர்ச்சியை எல்லாருக்குமே கொடுக்கும். அதாவது கோடீஸ்வர யோகம், நல்ல பணக்கார யோகம்பா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல யோகம்தான். பணவரவு நல்லா கிடைக்கும். ஆனால் அதில் பிரச்சனைன்னு பார்த்தாலும் அந்த பணத்தால் தான். இப்போ வந்து தசாபுக்தி சரியில்லாதவங்கன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இருக்காங்க. சில பேருக்கு இந்த பிரச்சனைக்குரிய விஷயமா சொல்லியிருப்பேன்ல, அவங்களுக்கு தசாபுக்தி சரியில்லை, கொஞ்சம் ஜாதகங்கள் சரியில்லை அப்படிங்கும்போது இங்கிட்டு கொடுக்குற மாதிரி இந்த பண செல்வ செழிப்பை கொடுத்துட்டு இங்கிட்டு கொண்டு போகிற மாதிரி ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பிளானில் போட்டு அது டம்மி ஆகிறது, ஸ்டாக் மார்க்கெட்டு, ட்ரேடிங், கிரிப்டோ, ஏதோ ஒரு வகையில் அந்த பணம் வந்து விரயமாயிரும். ஸோ இதில் வந்து நம்ம கரெக்டாக இருக்கணும். அதாவது நம்மளோட ஓன் ஜாதகத்தில் குரு வந்து உச்சம் அடைஞ்சிருக்காரா, நீச்சம் அடைஞ்சிருக்காரா, தசாபுக்தி எப்படி இருக்குது, குரு திசை எப்படி இருக்குது, ஆட்சி பலம் பெற்றிருக்கிறாரா, ஆட்சி ஸ்ட்ராங்காக இருக்கா, எல்லாத்தையும் நம்ம வந்து கவனிக்கணும். இது மாதிரி கவனித்து நம்ம ப்ரெடிக்ட் பண்ணும்போது இந்த குரு பெயர்ச்சி அனைவருக்கும் நல்லதே செய்யட்டும், நல்லதே நடக்கட்டும். அடுத்த காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.